உங்களோட அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு குறைந்து நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய செய்யுங்க. ஏன்னா நீங்க சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். மற்றவங்க உங்க மேல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்தால் நமக்கு இன்னும் நல்ல நன்மைகளை நாம் பெற முடியும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காமல் தன்னோட உழைப்புண்டு தானுண்டு என்று இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் சிறப்பான செல்வம் பெருகிட இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான வீடியோவுக்கு போகலாம். இன்றைய தினம் இரண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் கருட பஞ்சமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியையும் ராசி அதிபதியையும் குரு பார்க்கிறதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுவதனால மிகச்சிறந்த நல்ல யோகம் நமது கடகராசி அன்பர்களுக்கு அமையுதுங்க. ராசியிலேயே சூரிய பகவானும், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதனும், மூன்றாம் இடத்தில் சந்திரனும், நான்காம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்துள்ளனர். இது சிறந்த கிரக அமைப்புகளாகுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் உங்களது குடும்பத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உள்ள மகிழும் சம்பவம் உங்களது குடும்பத்தில் இன்றைய தினம் நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. கஜகேசரி யோகம் எனும் நல்ல யோகம் இன்னைக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் அனைத்து வயதினருக்கும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது திறமைக்கேற்ப உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல மதிப்பு மரியாதை மற்றும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு முடியுங்க. எனவே எடுத்த காரியங்கள் எல்லாத்திலும் வெற்றிகளை பெறக்கூடிய நாளா இருக்கிறதுனால அனைத்து காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லிஸ்ட்டை போட்டு நீங்க செயல்படுத்துறீங்க அப்படின்னா வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது குடும்பத்திற்கு என்ன பொருள் ரொம்ப தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பொருட்களை இன்னைக்கு வாங்கி மன நிம்மதி கூட பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள விரும்புனீங்க அப்படின்னா உடற்பயிற்சி செய்து உங்களது எடையை கட்டுப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இன்று முதல் நீங்கள் சிறிய நேரமாவது உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிங்கள். தினசரி செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பண வரவுகள் இருக்குங்க. அந்த மாதிரி பண வரவுகளை நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடுகளில் மேற்கொள்ளலாம். குறிப்பாக ரியல் எஸ்டேட்ல நீங்கள் முதலீடு செய்யறதும் நல்ல லாபகரமாக இருக்கும்னு கருதப்படுதுங்க. இந்த தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் வியாபார ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு டீலிங் செய்யும் பொழுது உங்களுடைய செல்ஃப் செல்ஃப் கண்ட்ரோலை இன்னைக்கு நீங்கள் அதிகரித்துக்கணும். உங்களுடைய நலனை பாதுகாப்பில் கருத்தில் கொண்டு இன்றைய தினம் எந்த விதமான டீலிங்கையும் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லதுங்க. பிஸ்னஸில் இன்னைக்கு உங்களுடைய நன்மை தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா மற்றவங்க உங்களால் பலனடைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் போக கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கிறதுனால டீலிங் எல்லாத்துலேயுமே உங்களுக்கான ஷேர் என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாக இன்னைக்கு மென்ஷன் பண்ணி நீங்கள் பேசிக்கிறது நல்லதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க உங்கள் நலனை பற்றி கவலைப்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கான நலனை நீங்கள் தான் பார்த்துக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வெளி வெளிப்படை இல்லாத வாழ்க்கை மூலமாக உங்களது வாழ்க்கை துணை கொஞ்சம் டென்ஷனாக வாய்ப்புகள் இருக்கு. சில சீக்ரெட் நீங்கள் மெயின் மெயின்டைன் பண்ணுறதுனால அவர் உங்கள் மீது சற்று கோவப்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய பலன்களை தர்றதுனால புதிய விதமான ஐடியாக்களை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். நல்ல நன்மைகள் இருக்குங்க. உங்கள் மனசுல என்ன படுதோ அதை சொல்றதுக்கு நீங்க இன்னைக்கு பயப்பட தேவையில்லை. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமே அதிகரிக்கும். உங்கள் ஆஃபீஸில் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையும் இன்னைக்கு முறியடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும். தேவையில்லாத காரணத்துக்காக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஒன்று ஒன்றாக அமர்ந்து ஓய்வு நேரத்தில் ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நீங்கள் தினசரி பெற முடியும். நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு பூஸ்டப்பாக அமையும். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர் நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. நல்ல லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் ஒன் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக நல்ல ஒரு ஆதரவான சுச்சுவேஷன்ஸ் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பாக பெருகுங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக இன்றைய தினம் அமையுங்க. மேலும் சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு நுட்பமான சிந்தனைகள் மூலமாக சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களது அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பத்திரிகை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான வாய்ப்புகள் இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அலுவலகத்தில் உங்களுக்கு தேவையான எதிர்ப்புகள் குறைந்து ஆதரவு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எனவே உங்கள் சக ஊழியர்கள் மூலமாக உங்கள் அலுவலகத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வெற்றிகள் நிறைந்த ஒரு அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. எனவே எந்த விதமான முயற்சிகளையும் இந்த தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அல்லது புதிய வீடியோக்களை நீங்க தினசரி பெறணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன் rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.